வியாபாரங்களில் இருக்கிறவங்க, தொழிலில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பிரதோஷ விரதம் இருக்கணும். அதுவும் சனி மகா பிரதோஷங்கள் இருக்கணும். ஏன்னா வியாபாரத்தில் பல நபர்களை சந்திக்க வேண்டியிருக்கும், பல நபர்களை பார்க்க வேண்டியிருக்கும். அத்தனை பேர்த்தோட பாவத்தையும் சேர்ந்து நம்ம வாங்கலாம், விற்கலாம், பயன்படுத்தலாம். அந்த பாவத்தை எல்லாம் போக்கணும்னா நம்ம போய் நம்மளோட சரணாகதியை கொடுக்க வேண்டியது எல்லாம் வல்ல ஆதி சிவன் மட்டுமே. அந்த சிவனை வழிபடுவதற்கு உகந்த நாளான சனி மகா பிரதோஷம் ஆவணி மாதத்தில் முதல் சனி மகா பிரதோஷம் வரும் சனிக்கிழமை வருது. அதை அனைவருமே பயன்படுத்தி வளம் பெறுங்கள். செப்டம்பர் நாலு சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம். om namah sivaya. om namah sivaya. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. பிரதோஷங்களிலேயே சிறந்த பிரதோஷம் அது சனி மகா பிரதோஷம். உலகில் முதல் முறையாக பிரதோஷம் பிறந்ததே சனிக்கிழமை. ஆதலால் சனிக்கிழமை என்று வரக்கூடிய பிரதோஷத்தை நமது முன்னோர்கள் சனி மகா பிரதோஷம் என்று சொல்வார்கள். ஆத்மார்த்தமாக யார் ஒருவர் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தன்று விரதமிருந்து சிவன் வழிபாட்டையும் சித்தர் வழிபாட்டையும் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பாவங்களும் சரியாகும். இதை நான் பல நபர்களுக்கு வலியுறுத்தி பல அற்புதங்கள் நடந்திருக்கின்றன. மிக முக்கியமாக வியாபாரங்களில் இருக்கிறவங்க, தொழிலில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பிரதோஷ விரதம் இருக்கணும். அதுவும் சனிமகா பிரதோஷங்கள் இருக்கணும். ஏன்னா வியாபாரத்தில் பல நபர்களை சந்திக்க வேண்டியிருக்கும், பல நபர்களை பார்க்க வேண்டியிருக்கும். அத்தனை பேர்த்தோட பாவத்தையும் சேர்ந்து நம்ம வாங்கலாம், விற்கலாம், பயன்படுத்தலாம். அந்த பாவத்தை எல்லாம் போக்கணும்னா நம்ம போய் நம்மளோட சரணாகதியை கொடுக்க வேண்டியது எல்லாம் வல்ல ஆதி சிவன் மட்டுமே. அந்த சிவனை வழிபடுவதற்கு உகந்த நாளான சனி மகா பிரதோஷம் ஆவணி மாதத்தில் முதல் சனி மகா பிரதோஷம் வரும் சனிக்கிழமை வருது. அதை அனைவருமே பயன்படுத்தி வளம் பெறுங்கள். செப்டம்பர் நாலு சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம். எதிர்பாராமல் வெள்ளி சனி ஞாயிறு சிவன் கோயிலெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கோம், எல்லா கோயிலும் க்ளோஸ் பண்ணியிருக்கணும்னு தமிழக அரசு சொல்லியிருக்கு. பரவாயில்ல, நல்லதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும் அந்த நாளில்? உலகத்தில் எது இயங்கவில்லைனாலும் சரி, இறை வழிபாட்டை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏண்டா புண்ணிய காரியங்களை நிறுத்தினால் இந்த உலகத்தில் எதிர்மறைகள் பெருக்கெடுத்து ஓடும். புண்ணிய காரியங்களை யாரும் செய்யாமல் விட்டாவே மழை வராது, தான தர்மங்கள் நடக்காது, நோய்கள் அதிகரிக்கும், விபத்துகள் அதிகரிக்கும், இயற்கை சுற்றுச்சூழல்களை பாதிப்பை ஏற்படுத்தும். ஆதலால் வரும் சனிக்கிழமை காலையில் எந்திரிங்க, நல்லா தலைக்கு குளிங்க, சனிக்கிழமை வந்து ஆண்கள் கண்டிப்பாக எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டு கிழக்கில் உதிக்கக்கூடிய சூரிய பகவானை பார்த்து என் குருநாதரான காகபுஜண்டவரின் மந்திரம் நர்பவி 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 என்கின்ற மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அப்போ இருந்து மனசில் சங்கல்பம் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய நாள் முழுவதும் நான் சிவ வழிபாட்டை செய்ய போகின்றேன். சிவபகவானுக்காக விரதமிருந்து சிவனை என்னுள் உணர்வதற்கான சூழலை, வாய்ப்பை நான் எனக்கே ஏற்படுத்தி கொள்வேன் என்று வேண்டிவிட்டு நீங்கள் சரியாக காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம், செருப்பு அணிய வேண்டாம். நீங்கள் அந்த நாளில் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையுமே சிவ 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 சிவனே என்று செய்யுங்கள். ஏனென்றால் சிவனால் இந்த ஜீவன் செயல்படுகிறது என்பதை நாம் உணர்வதற்காகத்தான். ஸோ அப்படி சொல்லிகிட்டே மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே செயல்படுங்க. சரியாக ஒரு மூணு மூன்றரை மணிக்கு மீண்டும் ஒரு முறை தலைக்கு குளிச்சுட்டு சரியாக ஒரு நான்கு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் உங்கள் வீட்டில் மஞ்சளில் சிவலிங்கம் முதல்ல சின்னதாக பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மூஞ்சிரி வச்சுட்டு மஞ்சளில் சிவலிங்கத்தையே பிடிச்சி வைங்க. உங்களுக்கு எப்படி சிவலிங்கம் பிடிக்க முடியுமோ, எப்படி உருவாக்க முடியுமோ உருவாக்கி அதுக்கு முன்னாடி நந்தி தேவரையும் உருவாக்கிக்கோங்க. உருவாக்கிட்டு சனிக்கிழமைங்காட்டிக்கு நவதானியங்கள், அந்த நவதானியத்தை சுண்டலாக தயார் பண்ணி அதையே பிரசாதமாக தயார் பண்ணி வச்சுட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன மலர்கள் கிடைச்சாலும் பரவாயில்ல, வாய்ப்பு இருந்தால் வில்வ இலையை தேடி கொண்டு வந்து சிவனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். அர்ச்சனை செய்யும் போது சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி மிக்க சிவனுக்கான காமதேனுக்கான மந்திரம் நான் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்காக பகிர்ந்து கொள்கிறேன். அந்த மந்திரத்தை எடுத்து ஆத்மார்த்தமாக சொல்லுங்கள். அதற்கப்புறம் நவதானியங்கள் எடுத்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு போட்டுட்டு அன்னைக்கு வாய்ப்பு இருந்தால் பசுவிற்கு ஒரு நாலு மஞ்சள் வாழைப்பழத்தை கொடுங்க. பிரதோஷ நேரத்தில் இறைவனை வேண்டிட்டு, பிரதோஷத்துக்கு மிக முக்கியமே நந்திதேவர் தான். நந்திதேவர் அபிஷேகத்தை பார்ப்பதும் நந்திதேவரை வணங்குவதும் தான். நந்திதேவரை ஒரு மாற்று உருவு தான் காமதேனு சொல்லக்கூடிய பசு. அந்த பசுவை தேடி போய் நான்கு மஞ்சள் வாழைப்பழத்தை கொடுத்து நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு அற்புதங்கள் ஏற்படும். மிக முக்கியமாக வியாபார தடைகள், வியாபாரம் சார்ந்திருக்கக்கூடிய செல்வ தடைகள் சரியாக இருக்கு இந்த சனி மகா பிரதோஷம் வழி நடத்தும். இதைய நீங்கள் வரும் சனிக்கிழமை அழகாக திட்டம் போட்டு அழகாக செயல்படுங்க. அப்படி செயல்படுபவர்களுக்கு நிச்சயமாக சிவனின் முழு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இரவு எளிய உணவை, ரொம்ப லைட்டான உணவை எடுத்துக்கங்க. அதற்கப்புறம் இரவு கண்டிப்பாக தரையில் படுத்து தூங்குங்க. ரெகுலராக படுக்கிற பெட்லேயோ பாயிலையோ படுக்காமல் தரையில் படுத்து தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு மீண்டும் om namah sivaya என்கின்ற மந்திரத்தை நீங்கள் இருபத்தேழு முறை சொல்லி விரதத்தை நிறைவு செய்யலாம். இவ்வாறு நீங்கள் சனிமகா பிரதோஷம் இருந்தால் பதினாறு பிரதோஷத்திற்கு விரதம் இருந்த பலனையும் பயனையும் பலத்தையும் நீங்கள் பெற முடியும். பெற வேண்டுமென நான் ஆத்மார்த்தமாக வேண்டி எல்லாம் வல்ல சிவனை சரணாகதி அடைந்து இதை பதிவு செய்கிறேன். இதை நீங்களும் உங்கள் குடும்பத்தார்களும் பயன்படுத்த வேண்டுமென ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொள்கின்றேன். யார் யார் விரதம் இருக்க போகிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புத சூட்சும வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். என்னை சந்திப்பதற்கும் நான் கொடுக்கக்கூடிய விவரங்களை தொடர்ந்து உங்களோட செல்ஃபோனுக்கும் வருவதற்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய டெலகிராமில் கிளிக் பண்ணி அதில் மெம்பர்ஷிப் ஆகுங்க. ஃப்ரீ மெம்பர்ஷிப் தான். அதில் தினமும் பல ரகசியங்களை உங்களுக்கு அன்பளிப்பாக அனுப்புகிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். தொடர்ந்து பல்வேறு விதமான சூட்சும பயிற்சி வகுப்புகள் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் சார்பாக நடைபெறுது. வரும் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் ஐந்தாம் தேதி பண வளக்கலை என்கின்ற ஒரு அற்புத பயிற்சி வகுப்பு கோவையில் நடைபெறுகிறது. கொங்கு மாவட்டத்திலேயே கோவையில் மட்டும்தான் நம்மளோட கொங்கு மண்டலத்திலேயே கோவையில் மட்டும்தான் நம்மளோட பணவளக்கலை பயிற்சி நடைபெறுது. உங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், ஜெயிக்கணும், சாதிக்கணும், மிகச் சிறந்தவராக வரணும், பணப்பிரச்சனை கடன் பிரச்சனை தீர்க்கணும்னு நினைக்கிறவங்க அனைவருமே இந்த பயிற்சியில் வந்து கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சி ஒரே ஒரு நாள் பயிற்சி. பல்வேறு விதமான சூட்சும ரகசியங்களை சொல்லித்தந்து குபேர தீட்சையுடன் அற்புதமாக நடக்கக்கூடிய இந்த பயிற்சி செப்டம்பர் ஐந்தாம் தேதி இந்த பயிற்சி வகுப்பு கோவையிலையும், செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சேலத்திலும் நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் சிவனின் முழு ஆசீர்வாதமும் கிடைக்கட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.